வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை ஃபேமிலியில எல்லாரும் தீபாவளியை செலிப்ரேட் பண்றதுக்காகவும் குலதெய்வம் கோவிலுக்கு போறதுக்காகவும் பாட்டி ஊருக்கு வந்திருக்காங்க. ஸ்ருதி பாட்டி கிட்ட போய் நீங்க சொன்னதான் ஆன்ட்டி கேட்பாங்க, எப்படியாவது மிரட்டி உருட்டி உங்களுக்கு ஏதாவது வேலை செய்ய வைங்க அப்படின்னு சொல்ல, அவ்வளவுதானே இரு அவ போக்குலயே போய் அவளை செஞ்சிடலாம் அப்படின்னு பாட்டி கூட்டிட்டு போய் என் மருமக மாதிரி டான்ஸ் ஆடுறதுக்கு உலகத்துல ஆளே இல்லைன்னு சொல்லி விஜயா எவ்வளவோ மருத்துவம் அவங்கள ஆட வச்சிடுறாங்க. நம்ம நாட்டிய நாடக சிகாமணி விஜயாவும் வேற வழி இல்லாம மார்கழி திங்கள் அல்லவான்ற பாட்டுக்கு ஆட ஆரம்பிக்கிறாங்க. விஜயா ரொம்பவே அழகா ஆடிட்டு இருக்க எல்லாரும் ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா ரொம்ப நல்லா ஆடுறாங்கல்லன்னு மனோஜ் கேட்க ஆமான்னு ரோகிணியை சிரிப்போட தலையாடுறாங்க. வீட்டுல வேலை செய்யற அண்ணன் பார்த்தா எங்களுக்கே ஆடணும் போல தோணுதுன்னு சொல்ல, யார் வேணான்னு சொன்னா வேணும்னா கூட போய் ஆடுங்கிறாரு முத்து. ஐயோ வேணாம்ப்பான்னு பின்னாடி போயிடுறாங்க வெக்கத்தோட. கொஞ்ச நேரம் விஜய் ஆடுறதுல மெய் மறந்து நின்ன சுருதியும் ஏய் மொபைல கொடு கொடு சீக்கிரம்னு வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க இப்படி ஒரே கலகலப்பாவும் படபடப்பாவும் ஜாலியாவும் போயிட்டு இருக்க கோவில்ல மிரட்டின அந்த ஆசாமியை நினைச்சு மீனா இன்னும் அப்படியே அதிர்ச்சியிலேயே இருக்காங்க. வேலை செய்யற ரெண்டு பேரும் தாளம் போட்டுட்டு கொஞ்சம் முன்னாடி வர போய் ஆடுங்கன்னு முத்து மறுபடியும் சொல்லிவிட அவங்க நகத்துக்க முத்து வந்து அவங்க அம்மா மாதிரியே அபிநயம் பிடிச்சிக்கிட்டு தையாத்தக்கான்னு ஆடிட்டு இருக்காரு. விஜயா சீரியஸா ஆடிட்டு இருக்க முத்து கொஞ்ச நேரம் ஃபன் பண்றாரு. விஜயா ஒரு சுத்து சுத்தி இந்த பக்கம் பார்க்க முத்து ஆடிட்டு இருக்கதை பார்த்துட்டு முறைக்க முத்து அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி மீனா கிட்ட வர்றாரு. வா மீனா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாங்கிறாரு. இதை பாக்குற மனோஜுக்கு உடனே பொறாமை ஆயிடுது. அவன் மட்டும் ஆடுறா, வா நாமளும் ஆடலாம் அம்மா கூட வா அப்படின்னு மனோஜ் ரோஹிணி இழுத்துட்டு வர்றாரு. மனோஜ் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி தடுக்க மனோஜ் இழுத்துட்டு வந்துடுறாரு. மீனா சுயநினைவே இல்லாம நின்னுட்டு இருக்க, சாரி சாரி உன் காலில் அடிபட்டு இருக்குல்ல, வேண்டாம் இங்கே இருன்னு சொல்லிட்டு முத்து மறுபடியும் அவங்க அம்மா கிட்ட ஓடுறாரு. விஜயா ஆடிக்கிட்டு இருக்க இப்ப அவங்க பின்னாடி 3 பேர் நின்று ஆடிட்டு இருக்காங்க. பின்பக்கமா திரும்புற விஜயாவுக்கு இவங்கெல்லாம் ஆடுறத பார்த்தோன்னா சுறுசுறுன்னு கோவம் வந்துருது. இதுவரெல்லாம் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்த அவங்க முகத்துல இருந்த சிரிப்பு அப்படியே காணா போயிடுது. ஆனா மத்தவங்க எல்லாம் இதை ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க முறைச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே இந்த பக்கம் மனோஜையும் அந்த பக்கம் ரோஹிணியும் விரட்டி விடுறாங்க. ஒரு பக்கம் ஓரமா போற முத்துவும் மனோஜும் தனியா ஒரு ஆவர்த்தனை நடத்திட்டு இருக்க, ஸ்ருதி நீவான்னு ரவி ஸ்ருதியை கூட்டிட்டு உள்ளர வர்றாரு. மத்தவங்களை விட ரவியும் ஸ்ருதியும் நல்லாவே ஆடுறாங்க. ஸ்ருதி ஃபியூ செகண்ட்ஸ்ல வீடியோ எடுக்கணும்னு வெளியில போயிட இப்ப விஜயாவும் அவங்களோட 3 பசங்களும் ஆடிட்டு இருக்காங்க. இதை பாக்குற விஜயா கோவத்துல வெளியே வந்துட 3 பசங்களும் இப்ப பரதநாட்டியத்தை விட்டுட்டு வேற டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. விஜயா வெளியே வந்ததும் எல்லாரும் ரொம்பவே கிளாப் பண்றாங்க. விஜயா கோவமா முகத்தை வச்சிருக்க, அங்க பாரு எப்படி ஆடுறாங்கன்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல போங்கன்னு கையை தட்டி விடுறாங்க விஜயா. அப்போ வேலை செய்யற அண்ணா, அம்மா நீங்க சொல்ற மாதிரி சூப்பரா டான்ஸ் ஆடுறாங்க, இவங்க சினிமாவுக்கு போயிருந்தா ஹீரோயினியே ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப பெருமையா சிரிச்ச விஜயா உடனே வருத்தத்தோட முகத்தை வச்சுட்டு, ஆனா ஏன் விதி தான் நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேனேங்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல அதுக்கு தான் மாசத்துக்கு ஒரு தடவை விஜயாவோட இங்க வந்துட்டு போன்னு சொல்றேங்கிறாங்க பாட்டி. சூப்பர் பாட்டி, அப்போ மாசம் மாசம் இனிமே அம்மாவோட டான்ஸ் கச்சேரி தான் சொல்லிட்டு முத்து ஒரு குத்தாட்டம் போடுறாரு. ஆ அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே திரும்புற பாட்டி அங்க அப்படியே செல்ல மாதிரி நிக்கிற மீனாவை பாக்குறாங்க. பாட்டி மீனா கிட்ட போக மத்தவங்களும் மீனா கிட்ட வர்றாங்க. மீனா, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். டான்ஸ் ஆடும்போது கூட ஏதோ யோசனையில இருந்த, ஏன் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கன்னு பாட்டி கேக்குறாங்க. முத்து அவங்க பின்னாடியே வந்து நிக்க முத்து ஒரு பார்வை பயத்தோட பார்த்துட்டு மெதுவா ஒண்ணும் இல்ல பாட்டின்னு மீனா சொல்றாங்க. அது ஒண்ணும் இல்ல பாட்டி, நாங்க கோவிலுக்கு போயிருந்தபோது ஒரு ஆள் மனநிலை சரியில்லாத மாதிரி இருந்தான். ஆனா சின்ன வயசுதான். அவன் மீனாவை பார்த்து என்னமோ சொல்லி இருக்கான், அதுலதான் அவ பயந்துட்டா அப்படின்னு முத்து சொல்ல, ஓ அவனாங்கிறாங்க பாட்டி. யார் பாட்டி அதுன்னு முத்து கேட்க, அவன் ஏதோ சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு பேசிட்டு போயிட்டு இருப்பான்டா, அவன் யாருன்னே தெரியல, 2 மாசத்துக்கு முன்னாடிதான் இந்த ஊருக்கு வந்தான் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஓ அப்ப நம்ம ஊர் ஆள் இல்லையா, பக்கத்து ஊர் ஆளா அப்படின்னு முத்து கேட்க, தெரியலடா, அவன் கோவில்லையே படுத்திருப்பான், கோவில்லையே சாப்பிடுவான், யாராவது சாப்பிட கொடுத்தா கூட அவனுக்கு பிடிச்சிருந்தாதான் வாங்கிக்குவான், இல்லைன்னா வாங்க மாட்டான், யார்கிட்டையும் பேசவும் மாட்டான் அப்படின்னு பாட்டி அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்ல, பாட்டி நான் ஒண்ணு கேட்டா அவன் ஒண்ணு சொல்லிட்டு போறான் பாட்டி, ஒண்ணுமே புரியலங்கிறாரு முத்து. அவன் அப்படிதான், திடீர்னு ஒரு நாள் மழை வர போகுதுன்னு சொன்னா மழை வந்துருச்சு அப்படின்னு பாட்டி சொல்ல, இப்ப மீனா கொஞ்சம் பயத்தோட பாக்குறாங்க. இதுவரையிலும் விளையாட்டா கேட்டுட்டு இருந்த முத்து அவரும் சீரியஸா பாட்டி சொல்றதை கேட்டுட்டு இருக்க, ஒரு நாள் நம்ம ஊர்ல ஒரு பொண்ணு அவளை பார்த்து தாலி கட்டிக்க போன்னு சொன்னான், அவளுக்கு கல்யாணமே ஆகாம இருந்தது, 10 நாள்ல நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து போக முத்து யோசனை பண்றாரு. மீனா ரொம்ப டீப்பா யோசனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ சாமியார் மாதிரியா பாட்டி அப்படின்னு ரவி சொல்ல, அப்போ அவனே இந்த மாதிரி குறி சொல்லி சம்பாதிக்கலாமே அப்படின்னு உடனே அதை பிசினஸ் ஆக யோசிக்கிறாரு மனோஜ். காசெல்லாம் வாங்க மாட்டான்டா, நாம ஏதாவது கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டான், அவனா நம்ம கிட்ட வந்து பேசினாதான் உண்டு அப்படின்னு பாட்டி சொல்ல, பாட்டி எங்களை பார்த்து ஊரை விட்டு போங்க ஊரை விட்டு போங்கன்னு சொன்னான் பாட்டி அப்படின்னு முத்து சொல்ல, பாட்டி ஷாக் அடிச்ச மாதிரி பாக்குறாங்க. அவங்களுக்கே இப்ப ஒரு மாதிரி பயம் வந்துருது. அப்படியா சொன்னான் அப்படின்னு பாட்டி கலங்கி போய் கேட்க, ஏமா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. முகம் கொஞ்சம் தெளியுது பாட்டிக்கு லைட்டா. சமாளிச்சுக்கிட்டு, ஒன்னும் இல்லப்பா, அதான் நாம பூஜை பண்ண போறோமே, அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. சரி சரி எல்லாரும் போய் வேலையை பாருங்க, எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு. விஜயா நீ போய் சமையல கவனின்னு பாட்டி சொல்ல, என்னது நானா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க விஜயா. இந்த வீட்டு மருமக நீதானே அப்படின்னு பாட்டி கேட்க, அதான் மீனா இருக்காளே அத்த அப்படின்னு விஜயா சொல்ல, அவளை நீ உன் வீட்டுல வேலை வாங்குறது பத்தாதா, அவளுக்கே காலில் அடிபட்டிருக்கு, இங்க வந்தா நீ தான் வேலை செய்யணும், போய் வேலையை பாருங்கிறாங்க பாட்டி. விஜயாவுக்கு பயங்கர கடுப்பாகுது. இருந்தாலும் மறுத்து பேச முடியாது. அப்படின்னு அவங்க எரிச்சலா போறேன் அப்படின்னு கிச்சனுக்கு போக, ஆண்டி ஆண்டி இருங்க நானும் வரேன்னு ஸ்ருதி கையை பிடிக்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல நீங்க வேலை செய்யறத வீடியோ எடுத்து நான் vlog பண்ண போறேங்கிறாங்க ஸ்ருதி. இருங்க இருங்க நான் வந்துடுறேன்னு மொபைல ஸ்ருதி எடுக்க, ஐயோ இவ வேற அப்படிங்கிற விஜயா, ச்ச பணக்கார பைத்தியம் பணக்கார பைத்தியம் அப்படின்னு முனைக்கிட்டே வழியை விடுறான்னு முத்துவை தள்ளி விட்டுட்டு கிச்சனுக்கு போறாங்க. உடனே ரோஹிணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. மகேஸ்வரி இந்த மாதிரி ஒரு ஆள் சொன்னதா தானே சொன்னா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு நிக்க, மீனா இன்னொரு பக்கம் யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. மகேஸ்வரி கிட்டையும் மீனா கிட்டையும் பேசின அந்த ஆள் கையில ஒரு தேங்காயோட கோவில் முன்னாடி வந்து நிக்கிறாரு. ஒரே இருட்டா இருக்கு, எல்லாரும் தூங்க போறாங்க. பாட்டி உங்களுக்கு ஒரு புது போன் வாங்கி தரேன்னு ரவி சொல்லிட்டு இருக்க, ஏசி இல்லாம எப்படிதான் தூங்குறதுன்னே தெரியல அப்படின்னு முனைகிட்டே அந்த பக்கம் போறாரு. அப்போ ரெண்டு பேரையும் மிரட்டின அந்த ஆளு அந்த தேங்காயை கொண்டு வந்து பாட்டி வீட்டுக்கு வெளியே வீசுறாரு. சத்தம் கேட்டு எல்லாரும் பாக்குறாங்க. என்ன சத்தம் அப்படின்னு மனோஜ் போய் கதவை திறக்க வெளியில அவர் நிக்கிறாரு. வெளியில வர்ற மனோஜ், ஏய் யார்ரா நீ, நீ தான் கதவுல அடிச்சியா அப்படின்னு மனோஜ் கேட்க அவரு ஹஹஹஹான்னு சிரிக்கிறாரு. அவரு சிரிப்பு சத்தம் அதிகமாக முத்து மத்தவங்களும் வெளியில வர்றாங்க. கல்ல வேற தூக்கி அடிச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறியா நீ, இரு ஏய் அப்படின்னு மனோஜ் ஒரு குச்சி எடுக்கிறாரு. உடனே அந்த ஆள் அவர் கையில இருக்க பெரிய தடிய டப்புன்னு ஒரு தட்டு தட்ட, ஏய் இரு இருடா அப்படின்னு பயந்து அரை அடி பின்னாடி வந்துடுறாரு. அப்போ முத்து எல்லாரும் வெளியே வந்து பார்க்க மறுபடியும் ஹஹஹான்னு சிரிச்சுட்டே இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாரும் வெளியே வந்தோம். அங்க இருக்க சிமெண்ட் திட்ட சுத்தி சுத்தி வந்தவர் சிரிச்சுக்கிட்டே இருக்க எல்லாரும் அவருக்கு எதிரில் வந்து நிக்கிறாங்க. டேய் அடிக்க வந்திருக்காண்டா, போலீஸ்க்கு போன் பண்ணலாம் அப்படிங்கிறாரு மனோஜ். டேய் அமைதியா இருடா, அவர் ஏதோ மனநிலை சரியில்லாதவருடா, அதனாலதான் இப்படி நடந்துக்கிறார் போல இருக்குன்னு முத்து சொல்லிட்டு இருக்க மறுபடியும் சிரி சிரின்னு சிரிக்கிறாரு அந்த ஆளு. பாட்டி கொஞ்சம் பயமும் கலவரமுமா பாக்குறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு உணர்ச்சியோட அவரை பாத்துக்கிட்டு இருக்க, இவன் இங்க என்ன பண்றாங்கிறாங்க பாட்டி. ஏன்பா நீ எதுக்கு இங்க வந்தன்னு பாட்டி கேட்க, சிரி சிரின்னு சிரிச்சுட்டே இருக்கிறவரு கையில இருக்க கொம்ப நறுக்குன்னு ஒரு தட்டு தட்டிட்டு மறுபடியும் சிரிக்கிறாரு. ஆள் பாக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கிறான், முதல்ல இவனை விரட்டி விடுங்கிறாங்க விஜயா. ஆனா இது எதையும் சட்டை பண்ணாம அந்த ஆள் ஹஹஹான்னு சிரிச்சுட்டே இருக்க, அப்பா நான் சொன்னேன்ல கோவில்ல மீனா ஒரு ஆளை பார்த்து பயந்துட்டான்னு, அது இவன் தான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல அந்த ஆளோட சிரிப்பு சத்தம் அந்த ஏரியா ஃபுல்லா எதிரொலிக்குது. இப்போ விஜயாவுக்கு கொஞ்சம் பயம் வேற வந்துடுது. ஏன்பா பசிக்குதா, சாப்பாடு எதுவும் வேணுமா அப்படின்னு முத்து கேட்க உடனே சிரிப்பை நிறுத்திட்டு பட்டார்னு கையில இருக்க கம்ப ஒரு குத்து குத்திட்டு அந்த தடி எடுத்து அப்படியே ஒரு ஒருத்தரையா பாயிண்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு அந்த ஆளு. அப்படியே ஏர்ல டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்த அந்த தடி மீனா முன்னாடி வந்து நின்றுது. கொஞ்ச நேரம் மீனாவை பாயிண்ட் பண்ற அந்த தடிய மறுபடியும் நேரா கையில வச்சுக்கிறாரு. ஒரு 2 ஸ்டெப் அவர் முன்னாடி வர மனோஜ் பயந்து 4 ஸ்டெப் பின்னாடி போயிடுறாரு.
சிரி சிரின்னு சிரிக்கிறாரு அந்த ஆள் மறுபடியும். அடுத்து விஜயாவை பாக்குறவரு வித்தியாசமான ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. நீ எல்லாம் அப்படிங்கிற மாதிரி கையை காட்டி சிரிக்கிறாரு. விஜயாவுக்கு ஒரு மாதிரி பயமும் படபடப்பாயிடுது. இவன் சிரிக்கிறதே சரியில்லை, முதல்ல இவனை அடிச்சு விரட்டுங்கிறாங்க. விஜயா இரு, அவன் பசியில வந்திருப்பான் போல இருக்கு, அம்மா அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்கிறாரு அண்ணாமலை. இப்போ அண்ணாமலை முன்னாடி வந்து நிக்கிற அந்த ஆளு நிறைய அழுகையும் லைட்டான சிரிப்பும் அதுல கலந்து ஓட அண்ணாமலையை பாக்குறாரு. அடுத்து அழவே ஆரம்பிச்சுட்டு ஸ்ருதியும் ரவியும் என்னடா இதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. விஜயா திகச்சு போய் பார்க்க, ஏன்பா ஏன் அழுகுறேன்னு கேக்குறாரு அண்ணாமலை. சடக்குன்னு அவர் ரோகிணியை திரும்பி பார்க்க ரோகிணியோட சர்வ நாடியும் அடங்கிடுது. பயங்கரமா முறைக்கிறாரு. ரோகிணிக்கு பயத்துல உடம்பெல்லாம் வெல வெளுத்து போக என்ன இதுங்கிற மாதிரி விஜயா பயமா பாக்குறாங்க. அடுத்து மீனா கிட்ட திரும்புறவரு போயிடு, இந்த ஊரை விட்டு போயிடுன்னு சொன்னேன்ல அப்படின்னு மீனா கிட்ட சொல்றவரு முத்துக்கிட்ட திரும்பி அவளை கூட்டிக்கிட்டு போயிடு, இங்க இருக்காத, போயிடு, கூட்டிக்கிட்டு போயிடு, கூட்டிக்கிட்டு போயிடு, போயிடு, இங்க இருக்காதீங்க அப்படிங்கிறவரு மறுபடியும் ஹஹஹான்னு சிரிச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அதே சிரிப்போட இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சமா இருட்டுக்குள்ள போய் மறைஞ்சிடுறாரு அந்த ஆளு. எல்லாரும் அப்படியே உறைஞ்சு போய் நிக்க, எதுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரவி கேட்க, அவருக்கு தான் மென்டல் ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தாலே தெரியுது இல்ல, அவன் சொல்றதெல்லாம் எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. ஆமா என்ன பார்த்து எதுக்கு சிரிச்சான்னு கேக்குறாரு மனோஜ். உன் முகத்தை பார்த்தாவே சிரிப்பு வந்திருக்கும்னு முத்து சொல்ல, ஏய் அப்ப எதுக்கு அப்பாவை பார்த்து அழுதான் அப்படின்னு புத்திசாலித்தனமா யோசனையோட கேக்குறாரு மனோஜ். வாழ்க்கையில முதல் தடவையா கொஞ்சம் உருப்படியா புத்திசாலித்தனமா யோசிக்கிறாரு அவரு. உன்ன மாதிரி ஒரு புள்ளைய பெத்துட்டாருன்னு நினைச்சு அழுதுருப்பான்டா அப்படின்னு முத்து அதுக்கும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்றாரு. எல்லாரும் அப்படியே பயமும் பதட்டமா நின்னுட்டு இருக்க, சரி சரி நேரம் ஆகுது, எல்லாரும் வந்து படுங்க வாங்க அப்படின்னு பாட்டி வீட்டுக்குள்ள திரும்ப எல்லாரும் வீட்டுக்குள்ள திரும்புறாங்க. ஆனா மீனா மட்டும் அசையாம அப்படியே மரத்துக்கிட்டேயே நிக்கிறாங்க. ரொம்பவே யோசனையோட நடந்துட்டு இருந்த ரோகிணி வாசப்படிக்கிட்ட போய் மீனாவை திரும்பி பாக்குறாங்க. ரொம்ப நேரம் அங்கேயே நிக்கிற முத்து மீனா கிட்ட வர, ஏங்க இந்த ஆளை திரும்ப திரும்ப ஊரை விட்டு போயிடு போயிடுன்னு சொல்லிட்டு இருக்காரு, உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதான்னு மீனா கேக்குறாங்க. மனநிலை சரியில்லாதவன்னு புரியுதுங்கிறாரு முத்து. இல்லைங்க, இவரை பார்த்தா வெறும் மனநிலை சரியில்லாதவர் மாதிரி தெரியல அப்படின்னு மீனா சொல்ல, மீனா அதுதான் பாட்டி சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி தான் அடிக்கடி ஏதாவது சொல்லுவான்னு, நீ எதையும் யோசிச்சு மனசு போட்டு குழப்பிக்காத, வா தூங்கலாங்கிறாரு முத்து. ஆனா மீனா எதையோ யோசிச்சுட்டு சமாதானம் ஆகாம நிக்க, வா அப்படின்னு அவரே கையை பிடிச்சி உள்ளர கூட்டிட்டு வர்றாரு. உள்ளர வர்ற மனோஜ் ரோஹிணி கிட்ட, விட்டிருந்தா நானாவது அவனை அடிச்சு விரட்டி இருப்பேன், நடுவுல முத்து வந்து கெடுத்துட்டான், ஆமா அவன் ஏன் உன்னை பார்த்து முறைச்சான்னு கேக்குறாரு மனோஜ். நான் என்ன டாக்டரா? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும், பேசாம போய் படுப்போ அப்படின்னு குழப்பத்துல இருக்க ரோகிணி மனோஜ் கிட்ட சிடுசிடுன்னு மோத்த காமிக்கிறாங்க. மனோஜ் உள்ளர போனதும், ஐயோ சாமி என்ன மாதிரி முறைச்சான் அவன், என்னன்னு தெரியலையேன்னு கலக்கத்தோட பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க.
மறுநாள் பொழுது விடியுது. எல்லாரும் குளிச்சு முடிச்சு புது ட்ரெஸ் போட்டிருக்காங்க. சுவாமி படத்து முன்னாடி ஒரு டேபிள் போட்டு அதுல படையல் போட்டிருக்காங்க. முத்து கிணிகிணிகிணின்னு மணி அடிச்சிட்டு இருக்க பாட்டி விஜயா ரெண்டு பேரும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா பாட்டி தீபாராதனை காட்ட எல்லாரும் தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க. ரோஹிணி, ஸ்ருதி, விஜயா, அண்ணாமலைன்னு எல்லாரும் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்க ஜாலியா இருக்குல்லன்னு பேசிக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். மீனா பாட்டி அங்க பக்கத்துல நின்று ரசிச்சிட்டு இருக்காங்க இத. கொஞ்சம் தள்ளி மனோஜ், ரவி, முத்து 3 பேரும் பட்டாசு வச்சிட்டு இருக்காங்க. 3 பேரும் வச்ச கலசம் ஒரே நேரத்துல பொங்கி வர மத்தாப்பு சுத்திக்கிட்டு இருக்கவங்க 3 பேர் 4 பேரும் ஹே ஹே அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி அவங்க கையில இருக்க மத்தாப்ப வேகமா சுத்த பார்த்து பாத்துங்கிறாங்க ரோஹிணி. ஏய், எல்லா பட்டாசும் செம்மையா வெடிக்குதுல்ல, எப்படி இருக்கு பாத்தியா அப்படின்னு மனோஜ் கேட்க, ரொம்ப நல்லா இருக்கு, பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. சாரியில பற்ற போது கொஞ்சம் தள்ளி வைங்கிறாங்க ஸ்ருதி. ரவி ஒரு புஸ்வானம் வைக்க விஜயா டக்குன்னு கொஞ்சம் பின்னாடி போய் ஏய் கொஞ்சம் அங்க தள்ளி வைங்கிறாங்க. ஏய் பார்த்து வைடா, பார்த்து பார்த்து அப்படின்னு மனோஜ் ஒரு ராக்கெட் வைக்க விஜயா கைட்லைன் கொடுத்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் டுப் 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 புடிச்சிருச்சு அப்படின்னு அப்பவும் மனோஜை கிண்டல் பண்ணி விளையாடிட்டு இருக்காரு முத்து. அந்த பெரிய அவுட்டு டொம்முன்னு வெடிக்க எல்லாரும் ஐயோன்னு காதை முடிக்கிறாங்க. அந்த ஏரியாவே குப்பையாயிடுச்சு. அடுத்து ரவி ஒரு அவுட்டு வைக்க போக டேய் நான் சொல்லி கொடுத்த மாதிரி வைடான்னு பெருமடிச்சுக்கிறாரு மனோஜ். இந்த அப்படின்னு ஊதுபத்திய முத்து தூக்கி போட டே டே டேய் அப்படின்னு பயந்து ஓடுற மனோஜ் அதை புடிச்சிடுறாரு. அதுக்குள்ள ரவி பட்டாசு வச்சுட்டு வந்துடுறாரு. அது சரவெடி சரச்சர சரன்னு வெடிச்சிட்டு போக எல்லாரும் வாசப்படிக்கிட்ட போய் நின்று காதை மூடிக்கிட்டு ஐயோ அம்மான்னு பாத்துட்டு இருக்காங்க. விஜயா ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருக்க அச்சோ மேல பட்டுச்சுங்க பாருங்கன்னு காட்டிட்டு இருக்காங்க ரோஹிணி. அடுத்து எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்க லக்ஷ்மி அம்மா லக்ஷ்மி அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஒருத்தர் வர்றாரு. வாங்க சாமி வாங்க, கோவிலுக்கு வர்றதுக்காக தான் நாங்கெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க கிறிஷோட பாட்டி. அதை பத்தி சொல்றதுக்கு தாம்மா வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல என்னங்கிறாங்க கிரிஷ் பாட்டி. நாம இன்னைக்கு அந்த கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு அவர் சொல்ல ஏன் என்னாச்சு அப்படின்னு கிரிஷ் பாட்டி கேட்க, அந்த கோவில் இருக்கிற தெருவுல இன்னைக்கு ஒரு டெத்து நடந்து போச்சு, அதனால கோவில் திறக்கல அப்படின்னு அவரு சொல்ல, அப்ப என்ன சாமி பண்றது, இன்னைக்குதான் மாமா இறந்த நாள், அவருக்கு திதி கொடுக்கணுமேனு கிரிஷ் பாட்டியோட தங்கச்சி கேக்குறாங்க. இங்க இருந்து 2 கிலோமீட்டர்ல ஒரு குளம் இருக்குதுமா, அங்கேயே திதி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்தவர் சொல்ல, ஆ சரிங்க சாமி அங்கேயே வந்துடுறோங்கிறாங்க கிரிஷ் பாட்டி. சரி வாங்க அப்படின்னு அவரு பையோட கிளம்பிடுறாரு. என்ன ஆண்டி இப்படி சொல்லிட்டு போறாரு, இந்த ஊருக்கு தானே ரோஹிணிய வர சொல்லியிருக்கோன்னு மகேஸ்வரி கேக்குறாங்க. பக்கத்துல தானேம்மா சொல்றாரு, போயிட்டு வந்துடலாம், கல்யாணி அங்க வர சொல்லிடலாம் அப்படின்னு கிரிஷ் பாட்டி சொல்ல, சரிங்க ஆண்டி நான் சொல்லிடுறேங்கிறாங்க மகேஸ்வரி. பாட்டி நான் அம்மா கூட தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும், அம்மா வருவாங்கல்லன்னு கேக்குறாரு கிரிஷ். வருவாடா நாம போலாம் அப்படிங்கிற கிரிஷோட பாட்டி பரபரப்பா பொருளெல்லாம் எடுத்து வைக்க போறாங்க. அப்போ வெளியில மறுபடியும் அந்த ஆள் வந்து நிக்கிறாரு.
விதியை எழுதுனவன் நினைச்சாலும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்க லட்சுமி அம்மா அவங்க வீட்டுக்காரரோட போட்டோவை எடுத்துட்டு வந்து தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. தானா கூட்டிக்கிட்டு போகுது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க மகேஸ்வரி மட்டும் பயத்தோட திகைச்சு போய் பாக்குறாங்க. பாட்டி வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் புடவை துணிமணின்னு எடுத்து வச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர் கையால கொடுக்க சொல்ல அவர் கொடுக்குறாரு. ரொம்ப நன்றிங்க ஐயான்னு வாங்கிட்டு பாட்டி கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கிறாங்க அண்ணம். பாட்டி அவங்கள பிளஸ் பண்ணி இந்தாம்மா நல்லா இருமான்னு கையில பணமும் கொஞ்சம் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு ஒருத்தவங்களுக்கா புடவை துணிமணி கொடுத்து கொஞ்சம் பணமும் கொடுத்து நல்லா இருன்னு பிளஸ் பண்றாங்க பாட்டி. ரோஹிணி அப்படியே கொஞ்சம் பயத்தோட தள்ளி வந்து நிக்கிறாங்க. திதி கொடுக்க வேற போகணும், எப்படி அங்க போறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு நிக்க, இந்தாப்பா புடி, அடுத்தது அடுத்த வருஷம் பாத்துக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஒருத்தருக்கா ஒரு ஒரு பார்சலா கொடுக்குறாரு. வாங்கிக்கிறவங்க அப்படியே பாட்டிக்கிட்ட பிளெஸிங்ஸும் பணமும் வாங்கிட்டு போறாங்க. மனோஜ் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருக்க ரோஹிணி கிட்ட வந்து, என்ன ரோஹிணி என்னாச்சு, ஏன் இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்கேன்னு கேட்க திடுக்குன்னு பாக்குறாங்க ரோஹிணி. ஒன்னும் இல்ல மனோஜ்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிட மனோஜ் ஒரு சிரிப்போடு பாத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் சீக்கிரம் வாங்க, கோவிலுக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அண்ணாமலை வெளியே வர எல்லாரும் கிளம்பிதானே இருக்கோங்கிறாங்க விஜயா. கடையை சாத்திட்டா என்ன பண்றது, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஃபர்ஸ்ட் போக அடுத்து பாட்டி ஆமாமான்னு சொல்லிட்டு வர்றாங்க. டேய் மனோஜ் சீக்கிரம் வாடா அப்படின்னு விஜயா போக பின்னாடி எல்லாரும் போறாங்க. ரோஹிணி வேகமா வர நிலப்படி மடார்னு அவங்க நெத்தியில தட்டுது. இடிச்சு சத்தம் கேட்டு முன்னாடி போன அண்ணாமலை, விஜயா, பாட்டி மூணு பேரும் திரும்பி பாக்குறாங்க. ரோஹிணி பாத்து பாத்து அப்படின்னு மனோஜ் பதற, ரோஹிணி பாத்து வாமாங்கிறாங்க விஜயா. ரொம்ப வலிக்குதா என்ன அப்படின்னு அவங்க கேட்க, ஒன்னும் இல்ல ஆண்டி, பெரிய அடி இல்ல, தெரியாம இடிச்சுக்கிட்டேங்கிறாங்க ரோஹிணி. சரி வான்னு விஜயா சொல்ல பாட்டி ஒரு மாதிரி சங்கடத்தோட அண்ணாமலையை பாக்குறாங்க. என்ன ரோஹிணி பார்த்து வந்திருக்கலாம்ல வா அப்படின்னு கூட்டிக்கிட்டு வர்றாரு மனோஜ். ஜாக்கிரதையா வாமான்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க நெத்திய தடவிக்கிட்டே வர்ற ரோஹிணி ஒரு கல்லை இடிச்சு டமார்னு குப்புற விழ போக விஜயா தாங்கி புடிச்சுக்கிறாங்க. என்னம்மா இது, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கையை பிடிச்சி நேரா நிக்க வச்சுட்டு கேட்க மனோஜும் பதறி போய் வந்து புடிச்சுக்கிட்டு என்னாச்சு, எதுவும் அடிபட்டுக்குச்சான்னு கேக்குறாரு. ஆ அப்படின்னு ரோஹிணி காலை பார்க்க, ஏன் காலில் ஏதாவது அடிபட்டுருச்சா, ரத்தம் வருதா, கொஞ்சம் பொறுமையா பார்த்து வந்திருக்க கூடாதா அப்படின்னு விஜயா குனிஞ்சு பாக்குறாங்க. என்னம்மா ரத்தம் வருதா, அடிபட்டிருக்கா அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்ல இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லைன்னுட்டு இருக்காங்க ரோஹிணி. என்ன ரோஹிணி நீ அப்படின்னு மனோஜ் சங்கடப்பட்டுட்டு இருக்க, என்ன பார்லரம்மா இப்பதான் நீ நடந்து பழகிட்டு இருக்கியாங்கிறாரு முத்து. ஒன்னு இடி வாங்குற, இல்ல கீழே விழ பாக்குற அப்படின்னு முத்து சொல்ல, பார்த்து வரக்கூடாதாமா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. இல்ல பாட்டி நான் தான் கவனிக்கலன்னு ரோஹிணி கொஞ்சம் கலக்கத்தோட சொல்றாங்க. சரி சரி வாங்க அப்படின்னு அண்ணாமலை கூப்பிட, பரவாயில்லையா போலாமான்னு கேக்குறாரு மனோஜ். ம் அப்படின்னு ரோஹிணி தலையாட்ட விஐபி எஸ்கார்ட் பண்ற மாதிரி விஜயா ஒரு பக்கம் மனோஜ் ஒரு பக்கமா நின்று ரோஹிணியை கூட்டிட்டு வர்றாங்க. வா வா பாத்து வான்னு சொல்லிட்டு பாட்டி நடக்க ரோஹிணி ரொம்பவே கலங்கி போய் நடந்துட்டு இருக்காங்க. ஐயர் சொன்ன குளக்கரைக்கு இவங்க வந்துடுறாங்க. மகேஸ்வரி போனை வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி நிக்க, மகேஷ் நாம இங்க வந்திருக்கோம்னு கல்யாணி கிட்ட சொல்லிட்டியான்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. கால் பண்ண ஆண்டி, அவ எடுக்கலங்கிறாங்க மகேஷ்.
பக்கத்துல யாராவது இருந்திருப்பாங்க, நான் இன்னொரு வாட்டி பண்றேன் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, சரி அப்படின்னு அவங்க அம்மா போயிட மகேஸ்வரி மறுபடியும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கோவிலுக்கு அண்ணாமலை ஃபேமிலியோட வர, வாங்கய்யா வாங்கம்மா வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்ல, ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுமையா செய்யுங்கிறாங்க பாட்டி. இந்த விசேஷத்தை பார்க்க தான் எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி சரிங்கம்மா அப்படின்னு ஐயா சொல்றாரு. சீக்கிரம் முடிங்க, எல்லாருக்கும் வேலை இருக்குன்னு விஜயா சொல்ல, விஜயாவை ஒரு முறை முறைக்கிற பாட்டி, வேலை இருந்துகிட்டே தான் இருக்கு, அதுக்காக சொந்த ஊருக்கு வந்து சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்காம இருக்க கூடாது, அப்புறம் இந்த ஊரோட உறவே விட்டு போயிடும், நான் இருக்கிற காலம் வரைக்கும் தான் நீங்க இங்க வருவீங்க, நான் போயிட்டா இந்த ஊர் பக்கம் வரவே மாட்டீங்க அப்படின்னு பாட்டி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க, ஐயோ எப்படி நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போறதுன்ற எண்ணத்துல ரோஹிணி நிக்கிறாங்க. பாட்டி எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, அதானே பாட்டி, உங்க கொள்ளு பேரங்களோட பசங்களுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க நாம இங்க வருவோம், உங்க ஆசீர்வாதத்தோட தான் எல்லாமே நடக்கும், எப்பவுமே நீங்க எங்க கூட தான் பாட்டி இருப்பீங்க அப்படின்னு முத்து சொல்ல, டேய் எப்பவுமே நாம எல்லார் கூடயும் இருக்க முடியாதுடா, அவங்க அவங்களுக்கு நேரம் வந்தா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு பாட்டி சொல்ல, அம்மா நீங்க தேவையில்லாம எதையும் யோசிக்காதீங்க, நாங்க இங்க வராமலாம் இருக்க மாட்டோம், இவங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னா அப்புறம் நானும் விஜயாவும் இங்கே தானே வந்து இருக்க போறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, விஜயா முறைச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. யாரு உன் பொண்டாட்டி இங்க வந்து இருப்பாளா, இங்க இருந்துடவே கூடாதுன்னு தானே உன்னை கூட்டிகிட்டு போனா அப்படின்னு பாட்டி சொல்ல, எத்தனை நாளைக்குன்னு கேக்குறாரு அண்ணாமலை. சரி சரி எப்படியோ வருஷத்துக்கு ஒரு தடவையாவது எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்துருங்க, நம்ம குடும்பத்துல எந்த கெடுதலும் நடக்காதுங்கிறாங்க பாட்டி. டென்ஷன்ல ரோஹிணி நின்னுட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. பாட்டி சொன்னதை கேட்டீங்களா, எப்பவும் நாம அது மாதிரி நடந்துக்கணும்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க போன் எடுத்து பாக்குற ரோஹிணி, மனோஜ் கிளையண்ட் ஒருத்தங்க போன் பண்றாங்க, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல மனோஜ் சரின்னு தலையாட்ட அங்கிருந்து நழுவுறாங்க ரோஹிணி. நாளைய ப்ரோமோவில் ஒரு 10 நிமிஷம் இங்க வந்துட்டு சாங்கியத்தெல்லாம் பண்ணிட்டு போயிடு அப்படின்னு அவங்க அம்மா ரோஹிணி கிட்ட போன்ல சொல்ல, ரோஹிணி அங்க வந்து சாங்கியம் பண்ணிட்டு இருக்க குடத்தோட குளத்துல தண்ணி எடுக்க வர்ற மீனா அங்க ரோஹிணி உட்கார்ந்து இருக்கதை பார்த்துட்டு அப்படியே எட்டி பார்க்க அங்க ஒருத்தரோட போட்டோவும் இருக்கு. அதே சேம் தான், வேற யாரும் பிள்ளைங்க இல்லையாமான்னு அவரு கேட்க, இல்லைங்க சாமி, எனக்கு ஒரே பொண்ணு இவ தான், பேரு கல்யாணி அப்படின்னு கிருஷோட பாட்டி சொல்றதை கேட்டு மீனா 51வது தடவையா அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. இது அப்படின்னு கிருஷ் பக்கம் கையை காமிக்க, இது இவளோட பையன்தான் கிருஷ், என் பேர் என்ன பாட்டி சொல்ல, அதிர்ச்சியோட உச்சத்துக்கே போற மீனா பலார்னு ஒரு அற விடுறாங்க ரோஹிணிய. ரோஹிணி சுருண்டு போய் தரையில விழ, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நடிக்கிறல்ல அப்படின்னு மீனா கத்த ரோஹிணி மீனாவை பயங்கரமா முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அநேகமா இந்த காட்சி நாளைக்கே அரங்கேறினாலும் அரங்கேறிடலாம். அதனால எல்லாரும் போல நானும் ரொம்பவே ஆர்வமா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு காத்திருக்கிறேன். நாளைக்கு காலையில மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.